இந்த வார்த்தைங்கிறது சாதாரணமானது அல்ல. யோவான் 1 அதிகாரம் 1 வசனம் வாசித்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே. அப்ப இந்த வார்த்தை யாரு? யார் அந்த தேவன் சொல்லப்படுகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப இந்த வார்த்தைங்கிறது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. ஏன்? இந்த வார்த்தை கொடுத்த இயேசு ஜீவன் உள்ளவர். இந்த வார்த்தை வல்லமை உள்ளது. இதை கொடுத்த இயேசு வல்லமை உள்ளவர். இந்த வார்த்தை எந்த மனுஷனும் உயிர்ப்பிக்கும். இந்த வார்த்தை கொடுத்த இயேசு உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவர். இந்த வார்த்தை தான் இயேசு, இயேசு தான் வார்த்தை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையை நேசிக்கிறவன் இயேசுவை நேசிக்கிறான். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறவன் இயேசு விசுவாசிக்கிறான். இந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறவனை கர்த்தர் அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. நம்ம நம்பிக்கை இந்த வார்த்தை மேல இருக்கணுங்க. நிறைய நேரங்கள்ல நாம ஜெபிப்போம், வாக்குத்தத்தங்களையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் சொல்லி ஜெபிக்கிற அளவுக்கு ஒரு விசுவாசம் நம்மிடத்துல இருப்பது இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ. எத்தனை பேர் இந்த வார்த்தை விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் பொருளாதார தேவை வரும் பொழுது சொல்லி ஜெபிக்கிறீங்க? லேலூயா, லேலூயா. அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல். உங்களை மனுஷங்க கீழே தள்ளுறதுக்கு போராடும் போது அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி பிள்ளைகள் வழி தவறி போகும் பொழுது, உன் பிள்ளைகள் பந்தை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளை போல இருப்பால் சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே, என் பிள்ளை ஒளிவு மர கன்றா வளரணும், கருவேலி மரமா வரக்கூடாது, முள்ளு மரமா வரக்கூடாது. என் பிள்ளை அப்படி முள்ளு மரமா வரும்? நீங்க தானே சொல்லியிருக்கிறீங்க, உன் பிள்ளைகள் பந்தை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளை போல இருப்பீங்க. அப்படிதான் என் பிள்ளை வளரணும். விசுவாச வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கணும். வார்த்தையின் மேல விசுவாசம் வைக்கணும். இந்த வார்த்தை எக்காலத்துக்கும் ஒழியாது. அல்லேலூயா. எசேக்கியாவுக்கு வியாதி வந்தது உண்மை, அந்த வியாதியிலிருந்து பிழைக்க முடியாது உண்மை, மரித்து போவான் சொல்லப்பட்ட வார்த்தை உண்மை. ஆனால் எசேக்கியா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கிட்டாரு. நீங்க தானே சொன்னீங்க, தாவீதின் சிங்காசனத்துல ராஜா கண்டிப்பா இருப்பான்னு சொன்னீங்களே, இப்ப எனக்கு பிள்ளை இல்லை, எனக்கு பிள்ளை இல்லை, வியாதியும் மரணமும் நெருங்கிட்டு இருக்குது, எனக்கு நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எனக்கு அற்புதம் செய்யணும். இவர் அழுது ஜெபிக்க ஜெபிக்க நீ சாகுவேன்னு சொன்ன ஏசாயா வெளியே கூட போகல.
பாதி முற்றம் வராரு. உடனே கர்த்தர் சொல்றார், ஏப்பா திரும்பி போப்பா. அவன் சும்மா ஜெபிக்கல, எதை பிடிச்சு ஜெபிக்கிறான்? என் வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு ஜெபிக்கிறான். என் வார்த்தையை நான் என்ன செய்ய முடியாது, மீற முடியாது. நீ போய் சொல்லு, 15 வருஷம் கூட்டி கொடுக்குறேன்னு சொல்லு. லேலூயா, லேலூயா. கர்த்தர் அவர் கொடுத்த வார்த்தையை ஒரு நாள் மீற மாட்டார். நம்ம சில நேரத்தில் மீறிடுவோம். ஆண்டவர் நிறைய கமிட்மெண்ட் கொடுப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா என்னோடு கர்த்தர் பேசினார், நகையெல்லாம் கழட்டிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு யார் பேசினா தெரியாது, கழட்டதை போட்டுருவாங்க. லேலூயா. என்னோடு கர்த்தர் பேசினார் அப்படின்னு இனிமேல் இந்த காரியம் செய்ய மாட்டேன்னுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யார் பேசினா தெரியாது, திரும்பி எல்லாம் செஞ்சிருவாங்க. நம்ம தான் நிறைய நேரங்களில் சொன்ன வார்த்தை பலனை பிரதிஷ்டை உடைச்சிருவோம். கர்த்தர் அப்படி கிடையாதுங்க. வானம் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தையின் ஒரு உறுப்பாகிலும், ஒரு உறுப்பு கூட போகாது. உறுப்புன்னா இக்கல இருக்கிற அந்த புள்ளி ஒரு உறுப்பு, கா ஒரு உறுப்பு, மேல இருக்கிற புள்ளி ஒரு உறுப்பு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த புள்ளி கூட ஒளியாதுன்றாரு. லேலூயா, லேலூயா. அப்ப வார்த்தையின் மேல விசுவாசத்தை எசேக்கியாவுக்கு கர்த்தர் அற்புதம் செய்தார். நம்ம விசுவாசம் எதுல மேல இருக்கணும்னா இந்த வார்த்தையின் மேல விசுவாசம்னா இந்த வார்த்தையை தியானித்து நம்பி ஏற்றுக்கொள்ளணும். நீ வாசிங்க சங்கீதம் 1ஆம் சங்கீதத்துல 2ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்க பாக்கியவான்.
அவருடைய வேதத்தை தியானமாயிருக்கிற மனுஷன் விசுவாசம் எப்படிங்க வரும்? இந்த வார்த்தையின் மேல விசுவாசம் எப்படி வரும்? இந்த வேதத்தை என்ன செய்யணும்? நேசித்து தியானிக்கணும். தியானிக்கணும்னு என்ன அர்த்தம்னா, இதை ஒரு மேம்போக்கா படிச்சுட்டு போயிடக்கூடாது. இந்த வார்த்தைகளை தினமும் வாசிக்கணும். வாசிக்கும் பொழுது தியானிப்பது அப்படின்னா இந்த வார்த்தையை எனக்காக எடுத்துக்கொள்ளுவது. லேலூயா, லேலூயா. யாருக்காக எடுத்துக்கிறது? இப்ப ஐயா சில சாட்சியெல்லாம் சொன்னாரு. கிதியோன் ஊழியத்தில் நடந்த சில சாட்சிகள். புதிய ஏற்பாடை வாசிக்கிறாங்க. ஒவ்வொரு நபரும் இந்த அற்புதத்தை செய்த இயேசு எனக்கு ஏன் செய்ய மாட்டார்? அதுதான் தியானம். வேதத்தை வாசிக்கும் பொழுது ஒரு கலச எண்ணெயை கொண்டு தேவன் அந்த தீர்க்கதரிசியின் மனைவியினுடைய கடனெல்லாம் அடைச்சு அவன் பிள்ளைகளையும் தப்புவிக்க கர்த்தர் வல்லவர்னா ஏன் அந்த அற்புதம் எனக்கு நடக்கக்கூடாது? இருக்கிறது 5 அப்பம் 2 மீன், அதை கொண்டு கர்த்தரால் திருப்தி நடத்த முடியும்னா எனக்கு இருக்கிற ஏன் வருமானத்தை கொண்டு கர்த்தரால் ஏன் திருப்தி நடத்த முடியாது? உன் பக்கத்துல 1000 பேரும் வலது பக்கத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாதுன்னு கர்த்தர் சொல்றாருன்னா, நான் வேலை செய்யற இடத்துல எத்தனை பேர் எதிராக எழும்பட்டும், என் தொழிலுக்கு எத்தனை போட்டியாளர்கள் வரட்டும், என்னை கர்த்தர் நடத்துவார். லேலூயா. ஏன்? அவர் தான் சொல்லியிருக்கிறாரு, உன் பக்கத்துல 1000 பேரும் உன் வலதுபுறத்துல 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் அந்த உன் யாரு? நான் எடுத்துக்கணும். அது பேர் தான் விசுவாசம். உன் பக்கத்தில். அப்ப யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களாம் எப்படி எடுத்துக்கணும்? இது கர்த்தர் என்னை பார்த்து சொல்லுகிறார். என் பக்கத்துல எத்தனை பேர் விழுந்தாலும், எனக்கு எதிராக யார் எழும்பினாலும், என் ஆசீர்வாதத்தை யார் தடுக்க பார்த்தாலும் அது என்னை அணுகாது. லேலூயா, லேலூயா. அப்படின்னா முதல்ல பைபிளை படிக்கணும். லேலூயா, லேலூயா. வெறும் கேலண்டர் வசனம், சண்டே மெசேஜ் அப்படியே போயிடக்கூடாது. தினமும் இந்த வேதத்தை வாசிக்கணும். இந்த வேதத்தை வாசித்து வாசித்து நமக்கு சொந்தமாக்கணும். அப்படி சொந்தமாக்கணும் என்ன நடக்குமா? அந்த 1 சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிரா இருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் அந்த வார்த்தையை விசுவாசித்து இந்த வார்த்தையை தனக்காக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி, ஆண்டவரே இந்த காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுங்க, இப்படி வார்த்தையின் மேல யார் விசுவாசங்களா இருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறார். எசேக்கியா ராஜா வார்த்தையை பிடிச்சுக்கிட்டான். கர்த்தர் மரணப்படுக்கையிலிருந்து விடுதலையாக்கினார், வியாதியில் சுகம் கொடுத்தார், அவனுக்கு ஒரு சந்ததியை கொடுத்தார். ஒருவேளை எசேக்கியா ராஜா அந்த சந்ததியெல்லாம் மரித்து போயிருந்தது அது அவமானம், அது அவனுக்கு கேவலம். அவன் மேல வர வேண்டிய அவமானத்தின் நிந்தையும் கர்த்தர் நீக்கி எசேக்கியாவை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. காரணம், எசேக்கியா விசுவாசம் உள்ள வாழ்க்கை வாழ்ந்தான். அவன் ஜீவியம் அவ்வளோ மகிமையா இருந்தது. போகிற இடமெல்லாம் அனுகூலம் உண்டாச்சு. எதிராக வந்த போராட்டம் எல்லாம் மாறி போச்சு. மரணத்தையே எசேக்கியா ஜெயிச்சாருங்க. காரணம் விசுவாசம். இந்த எசேக்கியாவை போல நீங்களும் நானும் வீணான நம்பிக்கைகளை உடைத்து, இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லையோ அந்த நம்பிக்கையெல்லாம் உடைச்சிட்டு எவ்வளோ நெருக்கம் வந்தாலும் அந்த நெருக்கத்தில் நடுவுல விசுவாச ஜெபத்தை வெளிப்படுத்தும் போது, வார்த்தை மேல இருக்கிற விசுவாசத்தை வெளிப்படுத்தும் போது தேவன் நிச்சயம் நமக்கு ஒரு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.